ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே ஒரு பக்கம் என்னடானா, பிரீத்தி சக்தி இந்த மாதிரி கொஞ்ச நாளாவே தன்னை பக்கத்தில் கூட சேர்த்துக்கலன்னு சொல்லிட்டு ரொம்பவே கடுப்பில் இருக்கும்போது இந்த பக்கம் சுந்தர சக்தி மனசுக்குள்ளேயே பொண்ணு சொன்னது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு அவங்கள நோட்டு விட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இது எதுவுமே தெரியாத சுந்தரம் பொண்ணுக்கிட்ட போயிட்டு எப்பவும் போலயே மிரட்டிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி கீழே இறங்கி அவங்களோட ரூம்க்கு வந்தது மட்டும் இல்லாம பிரீத்தி கூட சேர்ந்து நம்ம எப்படியாவது பொண்ணு இந்த வீட்டை விட்டு கூடிய சீக்கிரம் வெளியே அனுப்பி ஆகணும், அப்படி இல்லைன்னா அவ நம்ம கிட்ட கேட்ட தொண்ணூறு நாளுக்குள்ள இவன் நம்மளை பத்தின உண்மையை எல்லார்கிட்டயுமே சொல்லி வெட்ட வெளிச்சமாக்கிடுவா. அதை மட்டும் இல்லாம என்னதான் இந்த பொண்ணு நம்மளை பத்தி தப்பு தப்பா ஏன் கரெக்டாவே சொன்னாலும் அதை எதுவுமே நம்மளோட பொண்டாட்டியும் சரி ஜெயாத்தையும் சரி நம்ப போறதில்ல. ஆனா பொண்ணுக்கு சப்போர்ட்டிவா இருக்க அந்த சக்தி சண்முக சந்திரசேகர் அங்கிள்னு இவங்க மூணு பேரும் நம்ம மேல இருக்க நம்பிக்கையை ஜீரோவாக்கிட்டு பொண்ணு மேலேயே நூறு சதவீத நம்பிக்கையை வச்சாலும் வைப்பாங்க. ஏன் அவங்களே பொண்ணு சொன்னது உண்மையான்றதை கண்டுபிடிக்கிறதுக்காக என்ன ஃபாலோ கூட பண்ணலாம்னு சொல்லிட்டு நினைச்சு பார்த்தது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமாவே இந்த வீட்டுல பொண்ணு இருக்கவே கூடாது, அதனால இந்த பொண்ணு கண்டிப்பா என்ன பத்தின உண்மையை கண்டுபிடிக்க இல்லைன்னா ஏதாவது ஒரு வழியில அவ பத்தின நியாயத்தை வெளியே கொண்டு வரணும்னு நினைப்பா. ஆனா அந்த சமயத்தை நம்ம பயன்படுத்திக்கிட்டு எப்படியாவது இந்த பொண்ணைய வீட்டுல இருக்கவங்க அத்தனை பேர் முன்னாடியுமே கேவலப்படுத்தி இந்த வீட்டை விட்டு அனுப்பியே ஆகணும்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்தது மட்டும் இல்லாம பொண்ணு என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணியை நோட் பண்ண ஆரம்பிக்க. ஆனா பொண்ணையோ சக்தியோட ஃப்ரெண்ட்ஸ் சக்திக்கே தெரியாம அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கும்போது பொண்ணையோ இந்த மாதிரி அவங்களோட ஃப்ரெண்டுங்க சொன்னதை கேட்டுட்டு எப்படியாவது பிரீத்தியோட ரூம்குள்ள ஏதாவது ஒரு ஆதாரம் மாட்டும், அது மூலயமா நம்ம கண்டிப்பா அந்த நாடகக்காரங்களோட ஏதாவது ஒரு டீட்டெயில்ஸை நம்மளால கொண்டு வர முடியும். ஏன்னா அவங்க மட்டும் வந்து உண்மையை சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பா நம்ம மேல எந்த தப்பும் இல்லைன்றதை நம்ம ஈஸியாவே நிரூபிச்சிடலாம்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி சொல்லிட்டு யாருக்குமே தெரியாம பிரீத்தியோட ரூம்குள்ள நுழையறாங்க. ஆனா அதை கரெக்டா பொண்ணைய ஃபாலோ பண்ணிட்டு இருக்க சுந்தர் கவனிச்சது மட்டும் இல்லாம இதுதான் நமக்கு கிடைச்ச சரியான வாய்ப்புன்னு சொல்லிட்டு உடனடியா இந்த விஷயத்த வீட்டுல இருக்கவங்க எல்லார்கிட்டயுமே சொல்றதுக்காக கிளம்பி போக. ஆனா அப்ப கரெக்டா சுந்தர் போறதை பார்த்த பொண்ணையோ அவசர அவசரமா பிரீத்தியோட ரூமை விட்டு வெளியே வந்தது மட்டும் இல்லாம தன்னை மாட்டி விடுறதுக்காக ஆர்வமா கிளம்பி போயிட்டு இருக்க சுந்தர செம்மைய நக்கல் பண்ணணுன்றதுக்காக அவங்களுக்கு முன்னாடியே போயிட்டு அவங்கள கடுப்பேத்தணும்னு சொல்லிட்டு நினைச்சு பார்த்துட்டு அவங்களுக்கு பின்னாடியே கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருக்கா. ஆனா இது எதுவுமே தெரியாத சுந்தரம் அங்க சோஃபால உட்கார்ந்திருக்க ஜெயா கிட்ட ரொம்பவே சீரியஸா, அத்தை நான் பொண்ணைய பத்தி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியே ஆகணும், அதனால என் கூட வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட உடனே ஜெயாவும் என்ன மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அவங்க கூட போறதுக்காக எந்திரிச்சு நிக்கா. ஆனா அப்போ பொண்ணையோ கிச்சனுக்கு போயிட்டு அங்க சத்தமா சந்திரசேகர் அங்கிள் கிட்ட, மாமா நீங்க காஃபி கேட்டீங்கல்ல, நான் எடுத்துட்டு வரட்டுமா இப்போ அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அப்போ பொண்ணியோட வாய்ஸை கேட்டுட்டு ஷாக்கான சுந்தரு அப்படியே திரும்பி பொண்ணிய பார்க்க. ஆன பொண்ணியோ நக்கலா சிரிச்சுக்கிட்டே அவங்கள பாக்குறாங்க. அப்போ இந்த மாதிரி பொண்ணு தன்னை கூப்பிட்டதை திரும்பி பார்த்த சந்திரசேகரும் பொண்ணு இந்த மாதிரி சுந்தர பார்த்து நக்கலா சிரிக்கிறத பார்த்துட்டு குழப்பம் அடைஞ்சு சுந்தர பார்த்தா சுந்தரும் செம்ம கடுப்போட பொண்ணிய பார்த்து முறைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அப்போ இதை பார்த்த உடனேயே சந்திரசேகர் இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, அது மட்டும் இல்லாம நம்மளோட மாப்பிள்ளை நம்ம கிட்ட இருந்து ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறாங்கன்றத எனக்கு அந்த கார்ல இருந்து பொண்ணு இறங்கி ஓடி போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு பொண்ணு சொன்ன விஷயத்துல இருந்தே தெரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி பொண்ணையுமே எந்த காரணத்து கொண்டு யாரு மேலேயுமே இந்த மாதிரி அபாண்டமா பழியும் போட மாட்டா, அவ பார்க்காததை பார்த்தேன்னு சொல்லவும் மாட்டா. ஏன் எல்லாத்துக்கும் மேல இப்ப பொண்ணிய பார்த்து இந்த மாதிரி சுந்தர் இவ்வளவு கோவமா முறைக்கிறாங்கன்னா கண்டிப்பா இவங்களுக்கு நடுவுல சீரியஸான ஒரு விஷயம் தான் இருக்குன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்தது மட்டும் இல்லாம இந்த விஷயத்தை பத்தி நம்ம ஃப்ராங்கா பொண்ணுகிட்ட கேட்டா அவ கண்டிப்பா நம்ம கிட்ட சொல்ல போறதில்ல. ஆனா நம்மளே இதை கண்டுபிடிச்சாகணும்னு சொல்லிட்டு அவங்களுமே சுந்தர் மேல சந்தேகப்பட்டு அவங்கள ஃபாலோ பண்ணணும்ன்ற முடிவுக்கு வராங்க. ஆனா இது எதையுமே வெளியே காட்டிக்காம உடனடியா பொண்ணுகிட்ட ஆமாமா எனக்கு காஃபி எடுத்துட்டு வாமான்னு சொல்லி கேட்க உடனே பொண்ணையுமே ரொம்பவே கெத்தா சந்திரசேகருக்கு காஃபி எடுத்துட்டு வந்து கொடுக்க உடனே அப்போ பக்கத்துல இருந்த சண்முகமும் பொன்னியோட நடவடிக்கை கொஞ்சம் மாறி இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சந்திரசேகர் கிட்ட என்ன விஷயம் சொல்லி கேட்க உடனே அவங்களுமே சுந்தர் மேல இருக்க சந்தேகத்தை போட்டு உடைக்க உடனே சண்முகமே இந்த மாதிரி அவங்களுக்குமே சுந்தர் மேல டவுட் வந்த விஷயத்தையும் ஏன் அந்த டவுட்டை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக கூடாதுன்றதுக்காகவும் அவங்க மேல எந்த தப்பும் இல்லைன்றதை நம்ம ஆதாரத்தோட தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்மளோட மனசு நிம்மதி அடையும்ன்ற ஒரே காரணத்துக்காக தான் அவங்க இந்த மாதிரி தன்னோட வீட்டுக்கு வெளியே இருக்க சிசிடிவி கேமராவை செக் பண்றதுக்காக அதோட ஃபுட்டேஜ் எடுத்துட்டு வந்த விஷயத்த சொல்ல உடனே இதை கேட்ட சந்திரசேகரும் அப்பாடா நான் நினைச்சதை நீயே செஞ்சிட, ஏன்னா என்னோட மாப்பிள்ளை மேல எனக்கு இந்த மாதிரி சந்தேகப்படல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, அது மட்டும் இல்லாம நான் இந்த மாதிரி சந்தேகப்படுறத அவங்க கேள்விப்பட்டா கூட கண்டிப்பா மனசு வருத்தப்படுவாங்களோன்னு என்னோட மனசு வருத்தப்படுதுன்னு சொல்லி சொல்லிட்டு அந்த ஃபுட்டேஜை உடனடியா பார்க்கணுன்றதுக்காக அவங்க ரெண்டு பேருமே அங்கிருந்து தனியா எந்திரிச்சு கிளம்ப. ஆனா இந்த பக்கமும் இது எதுவுமே தெரியாத முட்டாள் ஜெயாவோ சோஃபால உட்காந்துக்கிட்டு சுந்தர் கிட்ட என்ன விஷயம்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கான. சுந்தரம் இல்லாத நான் வேற ஏதோ சொல்ல வந்து மாத்தி ஏதோ சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், எனக்கு கொஞ்சம் ஆஃபீஸ்ல வேலை இருக்கு, சோ நான் அதை பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அடிக்காத போனை அடிச்ச மாதிரி பவுலா கட்டிட்டு அங்கிருந்து அவசர அவசரமா கிளம்ப. அப்போ இதை பார்த்துட்டு நக்கலா மறுபடியுமே பொன்னி அவங்க கிட்ட வந்து பேசலாம்னு நினைச்சாலும் நம்ம இதுக்காக மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரி ஒரு ஆளு கூட எல்லாம் போய் பேசுறதுன்னு சொல்லிட்டு அவங்கள கொஞ்சம் கூட கண்டுக்காம அவங்க பாட்டுக்கு அங்கிருந்து கிளம்பி மாடிக்கு அவங்களோட குடிசைக்கு போயிட்டு இந்த மாதிரி சக்தியோட ஃப்ரெண்ட்ஸுக்கு கால் பண்ணி பிரீத்தியோட ரூம்குள்ள தனக்கு எதுவுமே கிடைக்காத விஷயத்த சொல்லலாம்னு சொல்லிட்டு நினைச்சு போக ஆரம்பிக்க அப்ப கரெக்டா இந்த மாதிரி வெண்ணிலா சுந்தரோட ரூமை கிராஸ் பண்ணும்போது அவங்களோட ரூம் ஓப்பன் ஆயிருக்கதை பார்த்த உடனேயே பொன்னி பிரீத்தியோட ரூம்குள்ள இருந்து நமக்கு ஆதாரம் கிடைக்கலன்னா என்ன, சுந்தர் தான் ஃபர்ஸ்ட் நமக்கு எதிரான ஆதாரம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஆதாரத்தை காமிச்சாங்க. அந்த கல்யாண வீடியோ ஆதாரம் மட்டும் நமக்கு ஃபுல்லா கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா நம்ம மேல தப்பு இல்ல, அவங்க ரெண்டு பேரையுமே நமக்கு சுந்தர், மூர்த்தி, உஷான்னு இவங்க மூணு பேரும் தான் நமக்கு அறிமுகப்படுத்தினாங்கன்றதை கண்டிப்பா நம்மளால நிரூபிக்க முடியும்னு சொல்லி சொல்லிட்டு உடனடியா அவங்க எதை பத்தியுமே யோசிக்காம வெண்ணிலாவோட ரூம்க்கு போனது மட்டும் இல்லாம அங்க ஏதாவது சிடி இருக்கான்னு தேடி பார்க்க ஆரம்பிக்க. ஆனா அப்போ பொன்னி கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி கரெக்டா சுந்தர பார்த்து பொன்னி விஷயமா பேச வந்த பிரீத்தியை ரூம்குள்ள பொண்ணு இருக்கிறத பார்த்துட்டு ஒரு பக்கம் செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கமும் இந்த மாதிரி பொன்னி திருட்டுத்தனமா ரூம்குள்ள வந்து ஏதோ பண்ற விஷயத்த மட்டும் நம்ம வீட்டுக்குள்ள மாட்டி விட்டுட்டோம், அவ்வளவுதான், இவளுக்கு இந்த நைன்டி டேஸ் கணக்கெல்லாம் கிடையாது, வீட்டை விட்டு இப்பவே துரத்தினாலும் துரத்திடுவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட பொன்னி எதுக்காக சுந்தரோட ரூம்குள்ள போயிட்டு எதையோ தேடிட்டு இருக்காங்க, அதுவும் அவசர அவசரமா சீரியஸா தேடிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு லைட்டா கூட சந்தேகம் வராம முட்டாள்தனமா அவங்களுமே உடனடியே போயிட்டு தன்னோட கல்யாணம் நிக்க காரணமான சுந்தர்கிட்டயே இந்த மாதிரி அவங்களோட ரூம்குள்ள பொண்ணு இருக்க விஷயத்த சொன்னது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்கவங்க அத்தனை பேரையுமே பொண்ணுக்கு நம்ம எதிராக திருப்புறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புன்னு சொல்லிட்டு அப்படியே போட்டு கொடுக்க உடனே இந்த ஒரு சரியான வாய்ப்புக்கு காத்திருந்த சுந்தரும் இந்த மாதிரி பொண்ணு இருந்த ரூம் கதவை பூட்டிட்டியான்னு சொல்லி கேட்க உடனே பிரீத்தியும் அதெல்லாம் நான் ஃபர்ஸ்டே பண்ணிட்டேன், வாங்க முதல்ல வீட்டுல இருக்கவங்க எல்லாரையுமே கூட்டிட்டு வரலான்னு சொல்லிட்டு அவங்களாவே கீழே இறங்கி போக ஆரம்பிக்க. ஆனா சுந்தரும் போற பிரீத்தியை தடுத்து நிறுத்திட்டு இது என்னோட வீட்டு பிரச்சனை, அதை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்துல இருந்து பிரீத்தியை கட் பண்ணி விட்டுட்டு உடனடியா போயிட்டு ஜெயா கிட்ட உடனடியா அவங்களோட ரூமுக்கு வர சொல்லி கூப்பிட உடனே அங்க இருந்தவங்களும் என்ன விஷயம் சொல்லி கேட்க உடனே சுந்தருமே இந்த மாதிரி பொன்னி தன்னோட ரூம்குள்ள திருட்டுத்தனமா நுழைஞ்ச விஷயத்த சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ரொம்ப ஷாக்கான பவானியும் ஜெயாவும் ரொம்பவே கோபமா அவங்கள பாக்கிறதுக்காக வர அப்ப கரெக்டா வீடியோ எல்லாத்தையுமே பார்த்து முடிச்ச சண்முகமும் சந்திரசேகரும் அவங்க கூடயே வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ரெண்டு பேருமே சுந்தர ஒரு மாதிரியாவே முறைச்சு பார்க்க ஆனா இது எதுவுமே தெரியாத சுந்தரோ பொன்னியை இன்னைக்கே நம்ம மாட்டி விட்டு அவளை வீட்டை விட்டு அனுப்ப போறோன்ற குஷியில அவங்க எல்லாரையுமே கூட்டிட்டு அவங்களோட ரூம்க்கு போனது மட்டும் இல்லாம அந்த டோரையுமே ஓபன் பண்ண வைக்கிறாங்க. ஆனா உள்ள இருந்த பொண்ணியோ டோர் சாத்தப்பட்டதை ஏற்கனவே தெரிஞ்சுக்கிட்டு அந்த டோர் கிட்டேயே நின்னுட்டு இருக்கு. அப்போ டோர் ஓபன் பண்ணதுக்கு அப்புறமா ஜெயா அங்க பொண்ணு இருக்கதை பார்த்துட்டு செம்ம கோவமா அவங்கள திட்டினது மட்டும் இல்லாம பவானியோ இருக்கிற கோபத்துல உள்ள இருக்க பொண்ணியோட கையை பிடிச்சு இழுத்து கீழே தள்ளி விட்டது மட்டும் இல்லாம எதுக்காகடி என்னோட ரூம்குள்ள போனா நீ என்ன பண்ணி வச்ச, மறுபடியும் என்ன நாடகம் ஆட போற, உள்ள நீ என்ன பண்ணிட்டு இருந்த, ஒழுங்கு மரியாதையா சொல்லு, ஒருவேளை இந்த வீட்டை விட்டு நீ போயே ஆகணுன்றதுக்காக இந்த வீட்டுல இருக்கவங்க எல்லாரோட பொருளையுமே திருடுறதுக்காக வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேல கேள்வியா முட்டாள்தனமா கேட்டுட்டு இருக்க ஜெயாவோ செம்ம ஆத்திரத்தோட நடக்கிறது எல்லாத்தையுமே குறிப்பா பொண்ணைய முறைச்சு பார்த்துட்டு இருக்க. அப்போ சுந்தரம் நல்ல வேளை பொண்ணு என்னமா கையும் களவுமா சிக்க வச்சுட்டோம், சோ இதுக்கப்புறமா அவளால தப்பிக்கவே முடியாது, இப்பவே இந்த பொண்ணைய வீட்டை விட்டு அனுப்பிடலான்னு சொல்லிட்டு உடனடியா இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டயுமே இதுக்கு மேலேயும் இந்த பொண்ணு இந்த வீட்டுல இருந்துதான் ஆகணுமா, இவ மட்டும் இங்க இருந்தா கண்டிப்பா என்னோட நிம்மதியெல்லாம் போயிடும், ஏன்னா இவ கொஞ்சம் கொஞ்சமா வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே கெட்டவங்கன்னு சொல்லிட்டு நிரூபிக்க பாக்குறது மட்டும் இல்லாம என்ன பத்தியுமே எவ்வளவு கேவலமா பழி போட்டா, அதுக்கு மேல இப்ப என்னோட ரூம்குள்ள போயிட்டு கூட ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டு வந்திருக்கா, சோ இதுக்கு மேலேயும் நான் இவ இருக்கிற வீட்டுல இருக்கவே போறதில்ல, முதல்ல இவளை வெளியே போக சொல்லுங்க, அப்படி இல்லைன்னா நான் போறேன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரே போடா போட. அப்ப இதை கேட்டுட்டு முட்டாள் ஜெயாவும் பவானியும் எப்பவும் போலயே சுந்தருக்கு சப்போர்ட் பண்றது மட்டும் இல்லாம பொன்னியோட தரப்புல இருக்க நியாயத்தை விசாரிக்காமையே பொன்னிக்கு தண்டனை கொடுக்க ஆரம்பிக்க. ஆனா பொன்னியோ செம்ம கெத்தோட இந்த வீட்டை விட்டு நான் வெளியே போற நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட சுந்தரம் அப்பாடா நல்ல வேளை உன் வாயில இருந்தே உண்மை வெளியே வந்துருச்சு, ஒரு வழியா இந்த வீட்டுல இருக்கவங்க யார்கிட்டயுமே உன்னால உண்மையை நிரூபிக்க முடியாதுன்னு உனக்கு தெரிஞ்சிருச்சோ, இல்ல இல்ல உன்னோட பொய்யை நிரூபிக்க முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சான்னு சொல்லிட்டு பொன்னி பண்ண தப்ப கண்டிப்பா அவங்க நிரூபிக்க முடியாத காரணத்தாலதான் இங்க இருந்து அவங்க வெளியே போறாங்கன்னு சொல்லிட்டு எல்லார் மைண்ட்லயுமே பதிக்கிறதுக்காக அப்படி பேச. ஆனா பொண்ணையோ நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன், நான் எந்த தப்பு பண்ணாதவன்றதை நிரூபிச்சதுக்கு அப்புறமா நான் இந்த வீட்டை விட்டு ஒரேடியா போயிடுவேன், இந்த குடும்பத்துக்கு எனக்கும் சம்பந்தமே கிடையாது, சோ நான் எந்த தப்பு பண்ணலன்றதை நிரூபிக்கிறதுக்கு எனக்கு ஆதாரம் கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு அவங்களோட கையில இருக்க ஒரு சீடி எடுத்து காட்டா. அப்போ அதை பார்த்துட்டு சுந்தர் செம்ம ஷாக்கோட நின்னுட்டு இருக்கா. ஆனா பொண்ணையும் செம்ம நக்கலோட இதுக்குள்ள உங்களோட மாப்பிள்ளை பண்ண எல்லா தில்லு முள்ளு வேலையும் இருக்கு, அது மட்டும் இல்லாம நான் எந்த தப்புமே பண்ணாதவன்றதுக்கான முழு ஆதாரமும் இருக்கு, இதை பார்த்ததுக்கு அப்புறமா முதல்ல எனக்கு முன்னாடி உங்களோட மாப்பிள்ளைய வீட்டை விட்டு வெளியே அடிச்சு துரத்துங்க, அதுக்கப்புறமா நானே இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீடியை போட்டு காட்டுறதுக்காக கீழே போகலான்னு சொல்லிட்டு பார்க்க, ஆனா ஒருவேளை அந்த சீடியை மட்டும் போட்டு காட்டிட்டா தன்னோட எல்லா திருட்டுத்தனமுமே வெளியே வந்துரும்ன்ற பயத்தோட சுந்தர் பொன்னிய கண்டிப்பா அந்த சீடியை போட விடக்கூடாதுன்ற காரணத்துக்காக கொஞ்சம் கூட யாரை பத்தியுமே தயங்காம போயிட்டு இருக்க பொன்னியோட கையை பிடிச்சு அவங்களோட கையில இருக்க சீடியை பறிக்க பார்க்க, ஆனா பொன்னியோ சுந்தர்கிட்ட அந்த சீடியை கொடுக்கறதாவே இல்லை. ஏன்னா அவங்க கிட்ட கொடுத்தா கண்டிப்பா அவங்க அந்த ஆதாரத்தை அழிச்சிருவாங்கன்னு அவங்களுக்கே தெரியுது. அதனால பொன்னி அவங்க கிட்ட போராடிட்டு இருக்க. ஆனா சுந்தரம் பொண்ணுகிட்ட ஆசை நடந்துக்க. அப்ப யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காம அங்க சக்தி வந்து பொண்ணுகிட்ட ஆசை நடந்துட்டு இருக்க சுந்தர பிடிச்சு இழுத்து கீழே தள்ளி விட்டது மட்டும் இல்லாம இதுக்கு மேல என் பொண்டாட்டி மேல கைய வச்சிங்க அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு பவானியோ என்னடா பண்ணிட்டு இருக்க, அந்த பொண்ணிக்காக உன்னோட மாமாவையே கீழே தள்ளி விட்டுட்டியோன்னு சொல்லிட்டு கோபத்தோட அவங்க கிட்ட பேசுறது மட்டும் இல்லாம கீழே விழுந்த சுந்தர தூக்க உடனே சக்தியும் முதல்ல அந்த ஆள் மேல இருந்து கையை எடுக்க, அந்த ஆள் ரொம்பவே கேவலமானவன், அவனை பத்தின ஒரு கேவலமான ஆதாரம் இந்த வீடியோல இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் ஒரு ஐஸ்கிரீம் பார்லரோட சிசிடிவி கேமரால இருந்து தான் எடுத்துட்டு வந்தேன்னு சொல்லிட்டு முறைச்சுக்கிட்டு சுந்தர பார்க்க உடனே இதை கேட்ட சுந்தரம் செம்ம பயத்தோட திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே இருக்க. அப்ப பவானியும் ஜெயாவும் நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க ஒண்ணுமே புரியலன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே சந்திரசேகரும் ரொம்பவே வருத்தத்தோட மாப்பிள்ளை பத்தின ஒரு கேவலமான ஆதாரம் என்கிட்டயுமே இருக்குன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ஜெயா என்ன ஆதாரம் சொல்லி கேட்க உடனே சண்முகமா ரொம்பவே கோபமா இது நம்மளோட வீட்டுக்கு வெளியில இருக்க சிசிடிவி கேமராவோட ஃபுட்டேஜ்னு சொல்லிட்டு கோபமா சுந்தர பார்க்க உடனே சுந்தரும் அந்த வீடியோலயும் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு இதுக்கு மேல நம்ம இவங்க கிட்ட இருந்து எப்படிதான் தப்பிக்க போறோம்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு கையும் கழுவுமா சிக்கி கொண்டதை யோசிச்சுட்டு ரொம்பவே பயத்தோட நடு நடுங்கி போய் உட்கார்ந்துருக்க. ஆனா இது எதுவுமே தெரியாத முட்டாள்தனமான செயல்களை செஞ்சுட்டு இருக்க பிரீத்தியோ ஆமா சுந்தர பத்தி இவங்க எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியாம பாத்துட்டு இருக்க. அப்போ பவானியும் ஜெயவுமே அதே மாதிரிதான் அவங்கள பாத்துட்டு இருக்காங்க. ஆனா பொண்ணையும் ஒரு வழியா இந்த மாதிரி ஒரு கேவலமான செயலை செஞ்சவங்களோட உண்மை வெளியே வரப்போகுதுன்னு சொல்லிட்டு செம்ம கெத்தா நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு வழியா பொண்ணுக்கு அவங்க மேல தப்பு பண்ணலன்றதை நிரூபிக்கிறதுக்கான ஆதாரம் கிடைச்சிருச்சு. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு இடையூறா இருக்க சுந்தரம் எவ்வளவு கேவலமானவங்கன்றத குடும்பத்துக்கு முன்னாடி நிரூபிக்கிறதுக்கு தேவையான வீடியோ ஆதாரமும் சந்திரசேகர், சக்தி, சண்முகம்னு இவங்க மூணு பேருக்குமே கிடைச்சிருச்சு. ஆனாலும் அந்த வீடியோ ஆதாரத்தை பார்த்ததுக்கு அப்புறமா இவ்வளோ நாளா நம்ம எவ்வளவு முட்டாள்தனமா எல்லாத்தையுமே யோசிச்சு நம்பி ஏமாந்துருக்கோன்றத பவானி, ஜெயா, முக்கியமா பிரீத்தி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா அவங்களோட ரியாக்ஷன் என்னவாதான் இருக்கும். அது மட்டும் இல்லாம இவ்வளோ கேவலமான செயலை செஞ்சு சுந்தருக்கு அந்த குடும்பம் எந்த மாதிரியான தண்டனையை கொடுக்க போகுது, ஒருவேளை அவங்கள வீட்டை விட்டு அடிச்சு துரத்த போறாங்களா, அப்படி இல்லைன்னா அதை விட மிகப்பெரிய தண்டனை ஏதாவது அவங்களுக்கு கிடைக்க போதா, அதுக்கும் மேல பிரீத்திய பொண்ணைய வீட்டை விட்டு அனுப்புறதுக்காக யூஸ் பண்ணிக்கிட்ட சுந்தரோ இப்போ அவங்களுக்கு உதவி பண்றதுக்கு யாருமே இல்லாம இருக்கிறது மட்டும் இல்லாம பிரீத்திய பகச்சிக்கவும் செஞ்சுட்டாங்க. சோ பிரீத்தி இதுக்கப்புறமா பொன்னி மேல எந்த தப்புன்றதை தெரிஞ்சுக்கிட்டு சுந்தருக்கு, அதாவது தன்னோட வாழ்க்கையில தான் இவ்வளோ கஷ்டத்துக்கு ஆளானதுக்கு காரணமான சுந்தருக்கு ஏதாவது ஒரு தண்டனையை கொடுப்பாங்களா, அப்படி இல்லைன்னா அவங்களோட பழிய அவங்க மூலியமா அவங்க தீர்த்துப்பாங்களா? அடுத்து பிரீத்தி என்னதான் பண்ண போறாங்க? அது மட்டும் இல்லாம பொன்னி ஒரு வழியா எல்லா உண்மையுமே நிரூபிச்சதுக்கு அப்புறமா அவங்களோட மனச மாதிரி வீட்லயே இருப்பாங்களா, அப்படி இல்லைன்னா மறுபடியுமே அவங்க சொன்ன மாதிரி சக்தி மேலையும் அவங்க மேல துளி கூட நம்பிக்கை இல்லாத ஜெயாவோட குடும்பத்துக்கிட்டே இருந்து பிரிஞ்சு ஒரேடியா போயிடுவாங்களா? அடுத்து பொண்ணு என்னதான் பண்ண போறாங்க, அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்ற எல்லா விஷயத்தையுமே அடுத்த வீடியோல பார்க்கலாம்.